இதய அறுவை சிகிச்சை நிபுணர் முன்னிலையில் ஒரு 6 வயது சிறுமி அமர்ந்திருக்கின்றார். மறுநாள் அவளுக்கு ஒரு சிக்கலான இதய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும். அவளுடைய பெற்றோர் வெளியே காத்திருக்கின்றார்கள்.
பயப்படாத, கவலைப்படாத.
நான் இருக்கேன், பாத்துக்கிறேன். ஐயோ, நான் பயப்படல டாக்டர். எனக்கு ஒரு விஷயம் தெரியணும். சொல்லுமா. நீங்க என் இதயத்தை திறந்து பாப்பீங்களா இல்லையா? ஆமாம்மா, இது ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி. இதயத்தை திறந்துதான் செய்யணும். ஆனா உனக்கு வலிக்கவே வலிக்காது. அதை பத்தி எனக்கு பயமே இல்லை டாக்டர். எங்க அம்மா தினமும் சாமி கும்பிடுவாங்க. ஒரு நாள் சாமி எங்க இருக்கான்னு கேட்டேன். உன் இதயத்துக்குள்ள இருக்கான்னு சொன்னாங்க. நீங்க என் இதயத்தை திறந்தா சாமியை பாப்பீங்கல்ல சார்? சாமி எப்படி இருக்காருன்னு எனக்கு சொல்றீங்களா? திகைத்து போன அறுவை சிகிச்சை நிபுணர் சிறுமியை இறுக அணைத்துக் கொண்டார். மறுநாள் அதிகாலை அறுவை சிகிச்சை தொடங்கியது. அவர் நினைத்ததை விட சிக்கல்கள் அதிகமாகவே இருந்தன. ஒரு கட்டத்தில் எல்லாம் கைமீறி போய்விட்டது. அறுவை சிகிச்சை தொடங்கி 45 நிமிடங்கள் ஆகியிருக்கும். இதயத்திற்கு சென்று கொண்டிருந்த ரத்தம் நின்றுவிட்டது. இனிமேல் அந்த சிறுமி பிழைக்க மாட்டாள் என்று தோன்றியது. அறுவை சிகிச்சை செய்த இடத்தை தைத்த பின் சிறுமியின் உடலை அவளுடைய பெற்றோரிடம் கொடுக்க வேண்டும். ச்சே, என்ன வாழ்க்கை இது! அப்போதுதான் முதல் நாள் அந்த சிறுமி சொன்னது நினைவுக்கு வந்தது. தன் இதயத்திற்குள் கடவுள் இருக்கின்றார் என்று நம்பினாலே அவள் கழற்றத் தொடங்கிய முகமூடியை மீண்டும் அணிந்து கொண்டார். பலவீனமாக துடித்துக் கொண்டிருந்த அந்த சின்னஞ்சிறு இதயத்தை பார்த்து கை கூப்பினார். இறைவா, நீ இந்த இதயத்தில் இருக்கிறாய் என்று இந்த குழந்தை நம்புகின்றது. இந்த உயிரை காப்பாற்றும் முயற்சியில் நான் தோற்றுவிட்டேன். இனி இந்த குழந்தை உன் கையில். இவள் வாழ்வதும் சாவதும் உன் கையில். நான் கற்ற கல்வி இத்தனை ஆண்டுகளில் பெற்ற திறமை அனைத்தையும் உன் திருவடியில் சமர்ப்பிக்கின்றேன். இந்த குழந்தை இனி உன்னுடையவள். அவர் கண்களில் நீர். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த அவருடைய உதவியாளரும் அலறினார். டாக்டர், இதயம் நல்லா துடிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க, ரத்த அழுத்தம் கடகடன்னு ஏறுது. அறுவை சிகிச்சை விட்ட இடத்திலிருந்து தொடர்ந்தார் நிபுணர். அதன் பின் 4.5 மணி நேரம் சிகிச்சை தொடர்ந்தது. குழந்தையின் உடல் காப்பாற்றப்பட்டது. இப்போது அந்த நிபுணர் கோவிலுக்கு செல்வதில்லை. எப்பொழுதெல்லாம் குருதியில் அமிழ்ந்திருக்கும் மனித இதயத்தை பார்க்கின்றாரோ அப்பொழுது எல்லாம் கை கூப்பி வேண்டிக் கொள்கின்றார். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.